வணக்க நண்பர்களே பரபரப்பாக இயங்கும் வங்கியில் இரண்டொரு மாதம் முன்பு ஒரு நாள் அவரை கவனித்தேன் வெள்ளை வேட்டி வெள்ளை தொல சட்டை அறுபது வயது இருக்கலாம் ஒதுக்குப்புறமாக உட்கார்ந்திருந்த என் அருகில் வந்து அமர்ந்தார் கையில் பணம் எடுக்கும் சலான் கண்டிப்பாக எழுதி தரச் சொல்லுவார் என்கின்ற இருமாப்புடன் பேனாவை கையில் வைத்து தயாராக இருந்தேன் அவர் தன் சட்டை பையின் மேல் பையிலிருந்து பேனாவை எடுத்தார் நடுங்கும் விரல்களில் சலானில் பெயர் தேதியை எழுதினார் பாஸ்புக்கை சரிபார்த்தபடியே ஒவ்வொரு எண்ணாய் பொறுமையாய் அக்கவுண்ட் நம்பரை எழுதினார் எழுதி கொண்டு என் பக்கம் திரும்பி சிரித்தார் எழுதி தரணுங்களாங்கய்யா என்றவனை வேண்டாம் தம்பி என்று சிரித்து மறுத்தார் தொகை எழுதும் காலம் வந்ததும் உள் பையிலிருந்து ஏதையோ எடுத்தார் சாணி பேப்பரில் அச்சடிக்கப்பட்டு நான்காய் மடித்து வைத்திருந்த அது வாய்ப்பாடு முதலெல்லாம் யாரையாச்சும் எழுதி தர சொல்லி கேட்கறதுண்டு தம்பி ஒரு நாள் என் பையன்ட்ட சொன்னப்பா படிச்சிருக்கலாம்ல படிச்சிருக்கலாம்லன்னு என்னை வந்து அசிங்கமாக கேட்டுட்டான் தம்பி சங்கடமாக போச்சு படிக்காட்டி தான் என்ன நாம் நினச்சா எழுத முடியாதான்னு இப்போ நானே எல்லாம் எழுதிக்கிடுறது ஆனால் இந்த நம்பருங்க மட்டும்தான் மனசுக்குள்ளே நிற்க மாட்டேங்குது அதான் வாய்ப்பாடு புக்கை வச்சிக்க வச்சிக்க ஆரம்பித்தேன் என்றார் அவரை நினைத்து பெருமையாக இருந்தது அதன் பிறகு பல முறை அவரை காண்பதும் புன்னகையை பரிமாறிக்கொள்வதுமாய் கழிந்தது ஒருமுறை திண்டுக்கல்லில் ஒரு இடத்தை சொல்லி அங்கு ஒரு பெட்ரோல் பங்கு இருக்குல்ல அங்கே தான் இருப்பேன் என்றிருந்தார் இரண்டு நாள் முன் பைக் பெட்ரோலுக்காக அருகே இருந்த பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் செலுத்தினேன் பெட்ரோல் அடித்து போது அங்கே அந்த பெரியவரை பார்த்தேன் காற்று பிடிக்கும் இடத்தில் தரையில் அமர்ந்து இன்ஜின் போன்ற எதையோ நோண்டி கொண்டிருந்தார் நிமிருகையில் அவர் அவரும் என்னை பார்த்திருந்தார் சிரித்தபடி அருகே வந்து வாங்க வாங்க தம்பி என்றபடியே அருகே வர நான் பைக்கை விட்டு கீழே இறங்கினேன் அவரிடம் நெருங்கினேன் பைக்கை அப்படி ஓரமாக நிறுத்துங்க என்றவர் அலுவலக அறைக்கு நடந்தார் இல்லைங்க ஐயா நான் கிளம்புறேன் நீங்கள் வேலையை பாருங்க என்னும்போது அட வாங்க தம்பி என்று கையை பிடித்து அழைத்து போனார் அலுவலக அறையில் ஒரு இளைஞன் அமர்ந்திருக்க போய் அறிமுகப்படுத்தினார் பேங்க்ல அடிக்கடி பார்ப்பேன்னு நான் சொல்லுவல்ல இவர்தான் தான் அவர் இந்த தம்பி கிட்ட மட்டுந்தான் நான் பேசுவேன் அப்பப்ப என்று சொல்லிவிட்டு டீயா காப்பியா என்று கேட்டார் இல்லைங்கய்யா என்றவனை அட சும்மா இருங்க என்று விட்டு அலுவலக இளைஞரிடம் ஒரு இருபது ரூபா குழு டீ வாங்கிட்டு வரேன் என்று வாங்கி கொண்டு போனார் எனக்கு என்ன பேசுவது என்று புரியவில்லை பெரியவர் ரொம்ப கவனம் பேங்க் வரப்ப பார்த்துருக்கேன் அவர் பையன் ஏதோ பேசிட்டான்னு அவரே எல்லாத்தையும் எழுதுகிறாரு நீங்கள் வேற யாரையாச்சும் கூட அனுப்பலாமே சார் பாவம் வயசான காலத்தில் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்க அவர் சில வேலையை அவரே செஞ்சாதான் பிடிக்கும் அப்படியே வளர்ந்துட்டார் என்ற இளைஞர் அது சரிதாங்க நீங்க ஓனர் நீங்க சொன்னா கேட்க மாட்டாரா என்ன ஒரு முப்பது வினாடி சிரித்தவர் சொன்னார் நீங்க வேறங்க அவரு தாங்க ஓனரு இந்த பங்கு அதோ அந்த காம்ப்ளெக்ஸு அவருதாங்க அவர் பையன்தான் நான் எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் எனக்கே சம்பளம் சம்பளம்தான்னுட்டார் விக்கித்து போய் வெளியே பார்த்தேன் அந்த பெரியவர் டீ பார்சலோடு நடந்து வந்து கொண்டிருந்தார் எனக்கு ஒரு மாதிரியா ஆயிடுச்சு மனசு என்ன ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட் என்ன ஒரு உழைப்பு என்ன ஒரு சிம்பிளிசிட்டி வாழ்க்கையின் யதார்த்தம் நாம் கற்றுக்கொள்ள இன்னும் இவரை போல மாமனிதர்கள் இருக்கிறார்கள் நாம் கொஞ்ச நாம் கொஞ்சம் கீழே இறங்கி வர வேண்டும் சொன்ன நண்பர்களே இந்த பெரியவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த பெரியவரை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்